நான் 2015ஆம் ஆண்டில்தான் துர்க்கையின் உண்மையான வரலாற்றை கட்டுடைத்தேன். அது நிகழ்ந்த சிறிது காலத்திலேயே அம்பேத்கர் தான் 20ஆம் நூற்றாண்டின் மகிஷாசூரன் என்ற உண்மையையும் கண்டுபிடித்தேன். அப்போதிருந்தே அம்பேத்கர் 20ஆம் நூற்றாண்டின் மகிஷாசூரன் என்ற தலைப்பில் விழியம் செய்ய எண்ணியிருந்தாலும் அடுத்தடுத்த வேறு பல முக்கிய ஆய்வுகளின் நிமித்தம் என்னால் அதை அப்போது செய்ய இயலவில்லை. பரசுராமனை நான் முழுமையாக கட்டுடைத்த பிறகுதான் அம்பேத்கர் பற்றி என்னால் முழுமையாக சொல்ல முடியும் என்பதால் தான் எனக்கு அந்த வாய்ப்பு முன்பு ஏற்படவில்லை என்று இப்போது நினைக்கிறேன். ஏனென்றால் அப்போதே விழியம் செய்திருந்தால் அம்பேத்கர் மகிஷாசூரன் மட்டுமல்ல, அவர் பரசுராமனாகவும் இருந்தார் என்ற முழு உண்மை அப்போது வெளிவந்திருக்காது அல்லவா? அதாவது அவரை அவரே அறியாமலேயே பயன்படுத்தி பிறகு அழிப்பதற்கும் அவர் தான் அறிந்தே ஒத்துழைத்து பிறகு அழிக்கப்படுவதற்கும் வித்தியாசம் உண்டல்லவா? ஒரு பொதுவான பேருண்மை என்னவென்றால், இந்திய ஆளும் வர்க்கம் யாரையாவது புகழ்ந்து போற்றினால் அவர் யூத பிராமணருக்கான ஆள் என்பதும், இந்திய ஆளும் வர்க்கம் யாரையாவது இகழ்ந்து ஏசினால் அவர் எளிய மக்களுக்கான ஆள் என்பதும் தான். அம்பேத்கர் இந்திய ஆளும் வர்க்கத்தால் கொண்டாடப்பட்டவர். அப்படியானால் அவர் யூத பிராமணனின் கையாளா? இந்த கேள்விக்குத்தான் இந்த முதல் பகுதியில் விடை காண போகிறோம். அதற்கடுத்த பகுதியில் அம்பேத்கர் தனது வாழ்க்கையின் முதல் அத்தியாயத்தில் பரசுராமனாகவும் இரண்டாம் அத்தியாயத்தில் மகிஷாசூரனாகவும் பாத்திரம் ஏற்றிருந்தார் என்பதற்கான அசைக்க முடியாத ஆதாரங்கள் அலசப்படும். 2019 செப்டம்பர் மாதத்திலிருந்து வெளியான எனது ஆய்வுகள் யூதர்கள் நமது கற்பனைக்கெல்லாம் எட்டாத அதிசய பிறவிகள் என்ற பேருண்மையை வெளிக்கொண்டு வந்துள்ளன. இப்படியெல்லாம் கூட மனிதர்கள் இருப்பார்களா என்ற புதிய பரிமாணத்தில் யூதர்களை பார்க்க வைத்துள்ளது எனது சமீபத்திய ஆய்வுகள். நான் உண்மையிலேயே மிரண்டு போனேன். இப்படி ஒரு இனம் உலகில் வாழ்கிறது என்பதை இன்றும் கூட என்னால் நம்ப முடியவில்லை என்ற அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடிய பண்புகளை கொண்டவர்களாக உள்ளனர். யூத பிராமணர்கள் தங்களை கடவுளாகவே கருதி கொள்பவர்கள். இந்த உலகில் நடந்த எந்த ஒரு நிகழ்வும் ஏதோ ஒரு வகையில் கடவுளின் சித்தப்படித்தான், அதாவது யூதனின் சித்தப்படித்தான் கலியுகத்தில் நடந்துள்ளது என்றால் அது மிகையாகாது.
அந்த நிகழ்வுகளும் யூதனின் மேலாதிக்கத்தை தக்க வைக்கும் நிகழ்வுகளாகவே இருந்திருக்கும். அந்த கோணத்தில் அப்படி ஒரு நிகழ்வாகத்தான் அம்பேத்கர் என்ற பேராளுமையை பார்க்க வேண்டும். அம்பேத்கர் பற்றிய முழு ஆய்வை மேற்கொள்ள வேண்டுமானால் அதற்கு சில ஆண்டுகளாவது தேவைப்படும். அவர் எதை பேசினார், ஏன் பேசினார், எதை செய்தார், ஏன் செய்தார் என்று இன்றுள்ள தெளிவோடு ஆய்வு செய்து அறிய வேண்டும். அதற்கு எனக்கு அவகாசம் இல்லை. அந்த ஆய்வுகளை எனது இந்த விழியத்தின் கோணத்தில் இன்றுள்ள இளைஞர்கள் தங்களின் முனைவர் பட்ட படிப்பின் அங்கமாக செய்ய வேண்டும். ஆக சில ஆண்டுகளாவது ஆய்ந்துணர வேண்டிய அவரது ஆளுமையை அவர் பற்றிய சில கட்டுரைகளை மட்டுமே படித்த என்னால் துல்லியமாக கணிக்க முடியுமா என்று நீங்கள் வினவலாம். எனது விழியங்களை தொடர்ந்து பார்த்து வரும் நேயர்களுக்கு எனது ஆய்வு முறை பற்றி தெளிவாக தெரியும். எந்த ஒரு தமிழ் இலக்கியத்தின் துணையும் இல்லாமல், எந்த ஒரு கல்வெட்டின் துணையும் இல்லாமல் கடந்த 20,000 ஆண்டுக்கால மானுட வரலாற்றை உலகின் மூத்த மொழியான தமிழின் சொற்கள் எனும் சாவிகளை கொண்டும் உலக வரலாற்றையெல்லாம் அழித்து அவற்றை தனக்கு தகுந்தவாறு மாற்றியும் அதேவேளை உண்மை வரலாற்றை சங்கேத முறையில் உள்ளடக்கி புனைந்துள்ள யூதனின் ஹீப்ரு இலக்கியங்கள் உட்பட்ட பல்வேறுபட்ட இலக்கியங்களின் துணை கொண்டு யூதனின் எண்ணப்போக்கை சரியாக புரிந்து கொண்டு கட்டுடைத்தும் ஏனைய உலகெங்கும் கண்ணில் படும் யதார்த்தங்களின் துணை கொண்டும் துல்லியமாக மீட்டுள்ளேன் என்ற தகுதிப்பாடே அம்பேத்கர் பற்றிய எனது ஆய்வுக்கான தகுதிச் சான்றிதழ். அம்பேத்கர் யூத பிராமணனின் கையால்தான் என்பதற்கு சில வெளிப்படையான சான்றுகளை பார்ப்போம். ஆரிய படையெடுப்பு கோட்பாடு, அதாவது ஆரியன் இன்வேஷன் தியரி பொய் என்று அம்பேத்கர் பேசினார். பிராமணர்களின் நிலைப்பாடும் இதுவேதான். ஆரியன் இன்வேஷன் தியரி பற்றி விக்கிபீடியா சொல்வதில் இரண்டு வரிகளை அப்படியே படிக்கிறேன், கேளுங்கள். Ambedkar viewed the Shudras as Aryan and adamantly rejected the Aryan invasion theory, describing it as so absurd that it ought to have been dead long ago. In his 1946 book, Who Were the Shudras? Ambedkar viewed Shudras as originally being part of the Kshatriya Varna in the Indo-Aryan society, but became socially degraded after they inflicted many tyrannies on the Brahmins. அவரது கருத்து மொத்தமும் அபத்தமாக உள்ளது, பார்த்தீர்களா? மேலும் பிராமணர்களின் மீது கொடுமைகளை ஏவியதால் சத்திரியர்கள் சூத்திரர்கள் ஆனார்களாம். பிதற்றல் தானே?
மேலும் மேக்ஸ்முல்லர் கருத்தை விட இங்குள்ள பிராமண ஆச்சாரியார்களின் கருத்தே சரி என்ற வகையிலேயே இவரது முடிவுகள் இருந்துள்ளது. அம்பேத்கருக்கு கடிவாளங்கள் மாட்டி தாங்கள் விரும்பிய வழியில் அம்பேத்கர் என்ற குதிரையின் மீது பிராமணர் சவாரி செய்துள்ளனர் என்பது புரிகிறதா? அடுத்து, during the debates in the Constituent Assembly, Ambedkar demonstrated his will to reform Indian society by recommending the adoption of a uniform civil code என்று விக்கி சொல்கிறது. பார்த்தீர்களா? யூனிஃபார்ம் சிவில் கோட் வேண்டும் என்பது அம்பேத்கரின் எண்ணம். அதைத்தான் சங்கிகளும் நெடுநாட்களாகவே பேசுகின்றனர். பிராமணன் சொல்லிக் கொடுத்து பேசியது போலவே அம்பேத்கர் பேசியுள்ளார் பாருங்கள். அதாவது பரசுராமனின் மறு உருவமேதான் அம்பேத்கர் என்பது தெளிவு. அடுத்து, இந்தியாவை ஜின்னா உடைத்து விட்டார் என்று பிராமணர்கள் தொடர்ந்து கூவுவதை அறிவோம். உண்மையில் முஸ்லிம் பெரும்பான்மை பகுதிகளை பாகிஸ்தானாக பிரிக்கும் திட்டம் யூத பிராமணனின் திட்டம்தானே ஒழிய அது ஜின்னாவின் விருப்பமல்ல. மனு தர்மிகளாகிய தாங்கள் இந்திய மக்களுக்கு செய்த கடந்த கால அக்கிரமங்களை மறைத்து சுதந்திர இந்தியாவை தாங்களே தொடர்ந்து ஆள வேண்டுமானால் அதற்கு இந்திய சமூகத்தின் எதிரி தாங்கள்தான் என்ற உண்மையை மறைத்து வேறொரு சமூகத்தை இந்திய மக்களின் எதிரியாக கட்டமைத்து அந்த சமூகத்தை சாடியே தாங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்ற வியூகத்தை யூத பிராமணர்கள் வகுத்தனர். அதோ பார் அவன் உனது எதிரி, இதோ பார் இவன்தான் உனது எதிரி என்று ஓயாமல் டமாரமடித்து அன்றும் இன்றும் தொடர்ந்து அடாவடிகள் செய்யும் தங்களையே இந்திய மக்களின் நவீன காவலனாக கட்டமைக்கலாம் அல்லவா? அறியாமையிலும் மறதியிலும் ஏழ்மையிலும் உள்ள இந்திய மக்களை இப்படி ஏய்ப்பது எளிதல்லவா? அதற்கு வசதியாக கிட்டியவர்கள்தான் யூதர்களின் ஜென்ம பகையான முஸ்லிம்கள். ஆனால் 1941 சென்சஸ் படி இந்தியாவில் முஸ்லிம்களின் மக்கட்தொகை சதவீதம் 24. இது ஒரு கணிசமான சதவீதமாகும். இந்த அளவில் உள்ள முஸ்லிம்களை தங்களின் சதித்திட்டத்தின்படி சமாளிப்பது அவ்வளவு எளிதல்லவே. எனவே முஸ்லிம் பெரும்பான்மை பகுதிகளை தனி முஸ்லிம் நாடாக மாற்றிவிட்டால் மீதமுள்ள இந்தியாவில் முஸ்லிம்களின் மக்கட்தொகை சதவீதம் குறைந்துவிடுமல்லவா? அப்படித்தான் பிரிவினைக்கு பிறகு முஸ்லிம்களின் மக்கள் தொகை இந்தியாவில் 10% குறைந்துவிட்டது. இருதரப்பும் ஏற்றுக்கொண்டு பிரிவதால் வன்முறை இல்லாமல் பிரிந்திருக்கலாம். ஆனால் பிரிவினையின் போது இந்து முஸ்லிம் கலவரங்களையும் பிராமணனே திட்டமிட்டு தொடங்கி வைத்தான். அதற்கு காரணங்கள் உண்டு. அவை மூன்று.
எல்லை பகுதிகளிலிருந்து மட்டுமல்லாது ஏனைய இந்திய பகுதிகளிலிருந்தும் கூடுமானவரை முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு துரத்த வேண்டுமானால் அவர்களுக்கு எதிரான கலவரங்கள் நடந்தால்தானே சாத்தியப்படும். அடுத்து அந்த கொடிய கலவரங்கள் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் எதிர்காலத்தில் அச்சத்தில் வாயை மூடிக்கொண்டு வாழ வேண்டும் என்பதை உணர்த்த வேண்டும் என்பது இரண்டாவது காரணம். இப்படி ஒரு கொடிய இந்து முஸ்லிம் கலவரத்தோடு இந்தியா தனது புதிய சகாப்தத்தை தொடங்கினால் முஸ்லிம்களை இந்து மக்களின் எதிரியாக கட்டமைத்து அரசியல் செய்வதற்கான அஸ்திவாரம் கிடைக்கும் அல்லவா? இது மூன்றாவது காரணம். ஆக முஸ்லிம்களுக்கு எதிரான சதிச் செயல்களை RSS ஏற்கனவே கிளப்பிவிட்டிருந்தது. அதன் விளைவுதான் ஜின்னா கேட்ட பிரிவினை. ஆகவே இந்தியாவை துண்டாடியவன் பிராமணன் தானே ஒழிய அது ஜின்னா அல்ல அல்ல அல்ல. அப்படி துண்டாட பிராமணனின் கையாளாக பணியாற்றியவர்தான் அம்பேத்கர் என்பது உங்களுக்கு தெரியுமா? விக்கியின் சில பகுதிகளை அப்படியே படிக்கிறேன். After the 1940 Lahore resolution of Muslim League demanding Pakistan, Ambedkar wrote a 400-page tract titled Thoughts on Pakistan, which analyzed the concept of Pakistan in all its aspects. Ambedkar argued that the Hindus should concede Pakistan to the Muslims. He proposed that the provincial boundaries of Punjab and Bengal should be redrawn to separate the Muslim and non-Muslim majority parts. Scholar Venkat Dhulipala states that Thoughts on Pakistan rocked Indian politics for a decade. It determined the course of dialogue between the Muslim League and the Indian National Congress, paving the way for the partition of India. ஆக முஸ்லிம்களுக்கு தனிநாடு என்ற கருத்துக்கு his masters வாய்ஸாக பேசியவர் பிராமணரின் கையாளான அம்பேத்கர் தான். முஸ்லிம்களுக்கு தனிநாடு என்றாகிவிட்ட பிறகு வங்க தேசத்தையும் மேற்கு பாகிஸ்தானையும் இரண்டு தனி நாடுகளாக அன்றே பிரித்து கொடுத்திருக்கலாம் அல்லவா? வெவ்வேறு மொழி மற்றும் கலாசாரங்களை கொண்டும் 1000 மைல் தொலைவில் வாழும் வெவ்வேறு தேசங்கள் மதத்தால் ஒன்றுபட்டிருந்தாலும் எப்படி ஒரு நாடாக இயங்க முடியும்? மேலும் இவர்களின் எதிரி ஒரே நாடாக இந்தியாவின் இரண்டு பக்கமும் இருப்பது உகந்ததாக இருக்காதல்லவா? இந்த மிக இயல்பான கேள்விகள் இவர்களுக்கு எழவில்லையா என்ன? எழுந்திருக்க வேண்டும். பிறகு ஏன் அன்றே தனித்தனி முஸ்லிம் தேசங்களாக இவற்றை உருவாக்கவில்லை? இந்திய மக்களை தொடர்ந்து ஏமாற்றி ஆள வேண்டுமானால் புது புது பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு ஏதுவாக களம் அமைக்க வேண்டுமல்லவா?
தொடர்ந்து ஏதாவது பதற்றம் இருந்தால்தானே நம்மை தொடர்ந்து ஏமாற்றலாம். அதனால்தான் அன்றே வங்கதேசத்தை உருவாக்காமல் பிற்காலத்தில் தங்களுக்கு மேலும் பயனுண்டாகும் வகையில் அதை செய்தனர். பிராமணர்களுக்கு இவை உபயோகமான பொழுதுபோக்கு விளையாட்டுக்கள். போர்களால் பெரும் பலன்களை காலங்காலமாக அடைந்தவர்கள் யூதர்கள் அல்லவா? அடுத்ததாக காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கும் விதி 370 அம்பேத்கர் எதிர்த்தார் என்பதற்கே ஆதாரம் உள்ளது. இன்று சிலர் இதற்கு ஆதாரம் இல்லை என்று பேசினாலும் இவர்கள் கூற்றில் உண்மை இல்லை என்பதற்கு ஆதாரம்தான் இது பற்றிய கேள்வி அரசியல் சாசன சபையில் எழுப்பப்பட்ட போது அம்பேத்கர் எதையும் பேசவில்லை. விதி 370 உருவாக்கிய கோபாலசுவாமி ஐயங்காரே இதை ஆதரித்து பேசியுள்ளார் என்ற செய்தி. இன்று சங்கிகள் காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை நீக்கும் போது சட்டமேதை அம்பேத்கரையே அவர்கள் தங்களின் கேடயமாக பயன்படுத்தினர். காஷ்மீர் முஸ்லிம்களிடம் கருத்து கணிப்பு எடுத்து அவர்கள் விரும்பினால் முஸ்லிம் காஷ்மீரை பாகிஸ்தானுக்கே கொடுத்து விடலாம் என்று அம்பேத்கர் கருத்து சொல்லி இருந்தாலும் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கும் விதி 370 அம்பேத்கர் ஆதரிக்கவில்லை என்பதே பச்சையான உண்மை. இங்கு இது பற்றி எனது கருத்தையும் பதிவு செய்ய வேண்டும். காஷ்மீருக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் ஒவ்வொரு தேசத்திற்கும் சிறப்பு அந்தஸ்து வேண்டும். அதாவது இந்தியா ஒரு முழு கூட்டாட்சி முறைக்கு மாற வேண்டும் என்பதே எனது கருத்து. இப்போதுள்ள இந்தியா பிராமணனின் வேட்டைக்காடு. இது நாடல்ல, காடு. கொடிய சிங்கங்கள் வாழும் காடு. இது இப்படியே தொடரும் வரை இந்திய மண்ணின் மக்கள் வந்தேரி பிராமணனுக்கு அடிமைகளாகத்தான் வாழ முடியும். இந்திய அரசமைப்பு சட்டம் முற்றாக மாற்றப்பட்டு இந்தியா முழு கூட்டாட்சி முறைக்கு மாற வேண்டியது மிக அவசரமான தேவை. முஸ்லிமுக்காக தனிநாடு என்று பாகிஸ்தானை திட்டமிட்டு உண்டாக்கிய பிராமணர்கள் அம்பேத்கரின் கருத்துப்படி முஸ்லிம் பெரும்பான்மை காஷ்மீரையும் பாகிஸ்தானுக்கே கொடுத்திருக்கலாமே. இரண்டு நாடுகளும் நட்பாகவும் இருந்திருக்கும். இராணுவத்திற்காக இந்தியா அதிகம் செலவிடாமல் அந்த மிச்ச பணத்தை மக்களின் நன்மைக்கு செலவிடவும் முடியுமல்லவா? இதை ஏன் பிராமணர்கள் செய்யவில்லை? காரணம் உண்டு. அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் நமக்கும் தொடர்ந்து சிக்கல் இருந்தால்தானே முஸ்லிம் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய இந்துக்களின் தேசிய உணர்வை தட்டி எழுப்பி நம்மை தொடர்ந்து ஏமாற்றி பிராமணர்களால் ஆள முடியும். இதற்கு சமீபத்திய நிகழ்வை சான்று காட்டினால் உங்களுக்கு புரியும். 2019ஆம் ஆண்டின் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நிகழ்ந்த புல்வாமா தாக்குதலும், அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் பாலக்காட்டை இந்தியா தாக்கியதும், பாகிஸ்தான் எதிர்த்தாக்குதல் நடத்தியதும், அபிநந்தன் சிறைப்பட்டு மீண்ட நாடகமும் தான் அந்த சான்று. இந்த நாடகம் அர்னாப் கோஸ்வாமி என்ற யூத பிராமணனின் கெடுமதியால் 2021 அம்பலமானது.
Broadcast Audience Research Council CEO Partho தாஸ்குப்தாவுக்கும் Republic TV Arnab கோஸ்வாமிக்கும் இடையில் நிகழ்ந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் மூலமாக நாம் ஆய்ந்துணரும் உண்மை என்னவென்றால், புல்வாமா தாக்குதலை பாரதிய ஜனதா கட்சியே தனது தேர்தல் வெற்றிக்காக நிகழ்த்தியது என்பதுதான். அதாவது பிராமண பிஜேபி கட்சி தனது தேர்தல் வெற்றிக்காக இந்திய வீரர்கள் 40 பேரை தானே கோரமாக காவு கொடுத்து, ஆனால் அதை எதிரி செய்ததாக இந்திய மக்களின் உணர்வுகளை தூண்டி தேர்தலில் வென்றது என்பதுதான். ஆக உலகின் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யூதன்தான், யூதன் மட்டும்தான் என்றும், இந்தியாவின் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் பிராமணன்தான், பிராமணன் மட்டும்தான் என்றும் புரிகிறதா? ஆக இந்திய மக்களின் உண்மையான எதிரி பிராமணன்தான், வேறு யாருமல்ல. அடுத்து தான் எழுதிய சட்டத்தை தானே கொளுத்துவேன் என்று அம்பேத்கர் பாராளுமன்றத்தில் பேசினார். வியந்து போய் என்ன காரணம் என்று படித்தால்தான் இவரது யோக்கியதை புரிகிறது. அதாவது ஆளுநர்களுக்கு அமைச்சரவைக்கும் மேலான அதிகாரங்கள் கொடுக்க வேண்டுமாம். மாநிலங்களின் அரசியல் ஆளுமைகளை பற்றி அவ்வளவு கீழ்த்தரமான எண்ணங்களை கொண்டிருந்தார் அம்பேத்கர். அதனால்தான் கவர்னர்களுக்கு வீட்டோ அதிகாரம் வேண்டும் என்றார் அம்பேத்கர். பார்த்தீர்களா இந்த விபரீதத்தை? மாநில அரசியல் ஆளுமைகள் அயோக்கியர்கள், ஆனால் மத்திய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் உத்தமர் என்பதுதான் அம்பேத்கரது எண்ணம். இது போன்றதுதான் சட்டத்தை கொளுத்துவேன் என்பதற்கு இவர் சொல்லும் மற்ற காரணங்களும். ஆக எல்லாம் அறிந்தே தெரிந்தே பிராமணனின் கைக்கூலியாக அம்பேத்கர் பணியாற்றியுள்ளார். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் தலித்துக்களுக்காக போராடினார். தலித்துகளுக்கு இடஒதுக்கீடும் ரிசர்வ் தொகுதிகளும் பெற்றுத்தந்தார். உண்மைதான். ஆனால் அவையும் பிராமண திட்டத்தின்படிதான் நடந்தது. அம்பேத்கர் பிராமணர்களை கடுமையாக விமர்சித்தார் என்பதும் உண்மைதான். அப்படிப்பட்டவர் சட்டத்தை எழுதியதாக சொல்லப்பட்டால்தானே அப்பாவி மக்கள் நம்புவார்கள். ஆக அதுவும் பிராமணரின் திட்டப்படிதான். ஆக இவர் இந்தியாவின் நவீன பரசுராமன் என்பதற்கே ஆதாரங்கள் அதிகம் உள்ளன. அப்படித்தான் அவரை சிறு வயதிலிருந்தே பிராமணர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை மறைமுகமாக குறிப்பதுதான் அவரது அம்பேத்கர் என்ற பிராமண பட்டப்பெயர். இந்த விடயத்தின் அடுத்த பகுதி சில தினங்களில் வெளியாகும்.